வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் இது சிறுகதை தானா அல்லது ஒரு உண்மையான ஓர் அனுபவ பகிர்வா என்று யோசிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது. நல்ல சுவையான பதிவு ஒன்றினை பார்த்ததும் அதனை உங்களோடு பகிர்கிறேன். குர்பானிக்கு வந்த ஆடு என்று நாம் அதற்கு பெயர் வைக்கலாம் இந்த அனுபவத்திற்கு. இதனை எழுதியிருப்பவர் Thiru.G. கெளதம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நாம் இப்பொழுது நேரடியாக அந்த அனுபவ பகிர்வின் பக்கம் செல்லலாம். திருவல்லிக்கேணி தீர்த்தாரப்பன் தெருவில் இருக்கிறது ராவுத்தருடைய வீடு. தெருவிலே பாதிக்கும் மேற்பட்ட வீடுகளில் அவரது சொந்த பந்தங்களே குடியிருக்கிறார்கள். முக்கால்வாசி பேர் இளையான்குடியிலிருந்து சென்னைக்கு புலம்பெயர்ந்தவர்கள். பகல் ஒரு மணிக்கெல்லாம் வீட்டிலிருந்து சுட சுட சாப்பாடு வரும் ராவுத்தருக்கு. அலுவலகத்தில் இருக்கும் பெரும்பாலான நாட்களில் அவருக்கு வரும் சாப்பாட்டில்தான் என்னுடைய வயிறும் நிரம்பும். அவருக்கு வருகின்ற அந்த உணவிலே தினமும் மட்டன், சிக்கன், மீன், முட்டை, கருவாடு, உப்பு கண்டம் ஏதாவது ஏதாவது ஓரிரண்டு ஐட்டங்கள் இருக்கும். கேரியரில் கவுச்சி இல்லாவிட்டால் ராவுத்தர் வீட்டு சாப்பாடு முழுமை பெறாது. திடீரென ஒரு நாள் ராவுத்தர் சுத்த சைவத்துக்கு மாறினார். ஓரிரு நாட்கள் சாம்பார், ரசம் என்று இப்படியாக சாப்பாடு கழிந்தது. நான் வெஜிடேரியனாக மாறப்போகிறேன் கொஞ்ச நாளைக்கு என்று ஆரம்பத்தில் சொல்லிக்கொண்டார் வேடிக்கை சிரிப்போடு. 10-15 நாட்கள் ஆனதும் திருவல்லிக்கேணி ராவுத்தர் கல்கத்தா ராவுத்தர் ஆனார். மீன் மட்டும் தினமும் வெவ்வேறு வடிவத்தில் இடம் பிடித்தது அவருடைய கேரியர் சாப்பாட்டில். கல்கத்தாவில் மீன் வெஜிடேரியனில் சேர்த்தி அங்கே இருங்க கூட மீன்லாம் சாப்பிடுவாங்க சார், தெரியும்ல என்று யாரும் கேட்காமலேயே விளக்கம் சொன்னார். அந்த விளக்கத்திற்கு பின்னால் தொண்டைக்குழிக்குள் சிக்கிய மீன் முள் போல ஏதோ ஒரு விஷயம் ஒழிந்திருப்பதை என்னால் நன்றாக யூகிக்க முடிந்தது. ஆனால் அது என்ன என்பதைத்தான் என்னால் சரியாக யூகிக்க முடியவில்லை. ஊரும் உறவுகளும் பக்ரீத் பெருநாளுக்காக தயாராகி கொண்டிருந்தன. பக்ரீத் கொண்டாட்டத்தின் மிக முக்கியமான சடங்கு குர்பானி. எல்லாம் வல்ல இறைவனுக்கு தன் மகனையே பலி கொடுக்க துணிந்த இப்ராஹிமை பார்த்து மகிழ்ந்த இறைவன் சிப்ரையில் என்ற வானவரை அனுப்பி இப்ராஹிமை தடுத்ததாகவும் ஒரே ஒரு ஆட்டை மாத்திரம் பலி கொடுத்தால் போதும் என கூறியதாகவும் அந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாகத்தான் பக்ரீத் நாளிலே பிராணிகள் பலி கொடுக்கப்படுவதாகவும் இஸ்லாம் கூறுகிறது. அதற்கு பெயர்தான் குர்பானி என்று கூறுவார்கள்.
ராவுத்தர் வீட்டுக்கு நேரெதிராக சின்னதாக பெட்டிக்கடை வைத்திருக்கிறார் அவரது மாமு, தூரத்து உறவினர். ஆரம்பத்திலே சென்னைக்கு வந்தபோது அந்த பெட்டிக்கடையிலும் கொஞ்ச நாட்கள் வேலை பார்த்திருக்கிறார் ராவுத்தர். டிராவல்ஸில் வேலை பார்த்து கொண்டிருந்த ராவுத்தர் பிறகு சொந்தமாகவே டிராவல்ஸ் துவங்கி அதன் மூலமாக தன்னுடைய கடின உழைப்பால் உயர்ந்தார். பெட்டிக்கடைக்கு எதிரே தான் குடியிருந்த வாடகை வீட்டையே விலை கொடுத்து வாங்கி புதுப்பித்தார். 450 சதுரடி இடம் தான் அது. அதில் 2 மாடிகள் கட்டிக்கொண்டு வசித்து வந்தார். அடுத்தடுத்து ஹோட்டல், எக்ஸ்போர்ட்ஸ் என பல தொழில்கள் தொடங்கி கிடுகிடுவென உயர்ந்த பிறகும் சென்டிமெண்ட்டுக்காக தான் முதலில் வாங்கிய அந்த தக்கனோண்டு வீட்டில்தான் இப்பொழுதும் வசித்து வருகிறார் ராவுத்தர். குர்பானி கொடுப்பதற்காக வெளியூரிலிருந்து ஆடு ஒன்றை வாங்கினார் பெட்டிக்கடை மாமு. அதை கட்டி வைக்க கடையின் முன்பு இடமில்லை. மாப்பிள்ளை, அந்த ஆட்டை உங்கள் வீட்டில் நிறுத்தி வச்சுக்கிறேன், டூ வீலர் நிறுத்துகிற இடத்துல அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்றுட்டு போகுது என்றார் மாமு. சரி சரி, அதுக்கு என்ன பரவாயில்ல என்று சொல்லிவிட்டார் ராவுத்தர். மாமு சொன்னது போல் அது ஆடு அல்ல, ஆட்டுக்குட்டி. உடல் முழுவதும் புசு புசு வெண் அடர்த்தியாக ரோமம், மலையாட்டினுடைய குட்டி. சல்லிசான காசுக்கு கிடைக்கவே பக்ரீத்துக்கு ஒரு மாதம் முன்பே வாங்கிவிட்டார் மாமு. ஆட்டுக்குட்டியை வாங்கி கட்டிய மாமு அதற்கு வேளா வேளைக்கு தீனி போட வேண்டாமா என்ன? எப்பொழுதாவது எட்டி பார்த்து போனால் போகிறது என்று கொஞ்சம் இலைதழைகளை கொண்டு போய் போட்டதோடு சரி. ஒரு நாள் பசியிலே அந்த ஆட்டுக்குட்டி கூப்பாடு போட அந்த ஆட்டுக்குட்டிக்கு தன் வீட்டில் இருந்த கீரைகள், காய்கறிகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டார் ராவுத்தர். அது சாப்பிடும் அழகை ரசித்து கொண்டே இருந்தவர் அடுத்த நாளும் போட்டார். அதற்கு அடுத்த நாளிலிருந்து ஆட்டுக்குட்டிக்கு என்றே ஸ்பெஷலாக கீரைகளும் கம்மி விலையிலே உள்ள காய்கறிகளும் வாங்க ஆரம்பித்து விட்டார்கள் ராவுத்தர் வீட்டிலே. ராவுத்தர், அவரது மனைவி, பெற்றோர், சகோதரி, குழந்தைகள் என எல்லோர் முகம் பார்த்தும் குஷியாக மே மே என்று சொல்லி பழகிவிட்டது அந்த குட்டி. பக்ரீத் இப்பொழுது வந்துவிட்டது. குட்டியை தூக்கி கொண்டு போக வந்த மாமுவின் குறுக்கே நின்றார் ராவுத்தர். மாமு, இந்த ஆட்டை குர்பானி கொடுக்க வேணாம், ரொம்ப சின்னதாக இருக்குது. உங்களுக்கு என்ன ஆடு தானே வேணும், நான் அதை விட பெரிய ஆடாக வாங்கி தரேன் என்றார். அப்படியே செய்தார். பெரிய ஒரு ஆடு ஒன்றை வாங்கி கொடுத்து விட்டார். தன்னுடைய சக்திக்கும் சத்துக்கும் சிறிய ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுக்கலாம் என்று நினைத்திருந்த மாமு ராவுத்தருடைய புண்ணியத்திலே ஒரு பெரிய ஆடை கிடைத்தது. அப்புறம் என்ன, ராவுத்தர் வீட்டு செல்லக்குட்டியாக தன்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பித்தது அந்த ஆட்டுக்குட்டி. குர்பானிக்கு தலை தப்பிய அந்த ஆட்டுக்குட்டி ராவுத்தர் கையால் கொடுக்கும் தயிர் சாதத்தை கூட தேவாமிர்தமாக நினைத்து சாப்பிட்டது அது. காலையில் ராவுத்தர் அலுவலகம் கிளம்பும் பொழுது டாட்டா கூறும் கடைசி ஆளாகவும், நள்ளிரவில் அவர் வீடு திரும்புகையில் துள்ளி குதித்து ஓடிவர காத்திருக்கும் முதல் ஆளாகவும் ஆகி போனது. அந்த அன்பிற்கு அடிமையாகிவிட்டார் ராவுத்தர்.
வீட்டில் மட்டன் வாங்குவதை சுத்தமாக நிறுத்தச் சொல்லிவிட்டார். மொத்தமாக சைவத்துக்கு மாறி பின்னர் சில நாட்கள் கழித்து தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு மீன் சாப்பிட ஆரம்பித்திருந்தார். நடந்தது அனைத்தையும் சொல்லி முடித்தபோது ராவுத்தரும் நெகிழ்ந்து போயிருந்தார். அன்று மாலை சரியான மழை. வானம் கிழித்து கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது. ராவுத்தரையும் அந்த ஆட்டுக்குட்டியையும் நினைத்து நெகிழ்ந்தபடியே வீடு போய் அடுத்த நாள் காலையில் நான் அலுவலகம் வந்தேன். ராவுத்தருடைய முகத்திலே எக்கச்சக்கமான பதற்றம். நேற்று வீட்டுக்கு போனப்போ ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு சார். ஆஃபீஸில் ஏசி ரூம்குள்ளே இருக்கேனா, எப்போ விடியுது எப்போ இருட்டுதுன்னு தெரியறதில்ல. எனக்குத்தான் வெளியில் மழை எப்படி கொட்டுதுன்னு தெரியாமல் போயிடுச்சுது. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன, அந்த ஆட்டை வாசலில் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. மழை பெய்யுதுன்னு அவங்க மட்டும் பாதுகாப்பாக கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போய் படுத்துட்டாங்க போல இருக்கு. பாவம் தாடு சுவர் ஓரமாக போய் பார்க்குறேன், அப்படியே சுருண்டு போய் கிடக்குது. தொட்டு பார்த்தாக்கா மழை ஆடுல நிறையா முடி வேற, அம்புட்லேயும் தண்ணி தேங்கி கை வச்சோன்னு அப்படியே தண்ணி கொட்டுது. ராவுத்தரின் முகத்தையே நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்புறம் அதை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன். துண்டு எடுத்து நானே தோட்டி விட்டு இனிமே இது வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். ராவுத்தருடைய முகத்திலே இறைவனின் நிழல். ஆனால் வீட்டில் கொஞ்சம் சங்கடம் சார். என்னடா இவன் ஆட்டை கொண்டு வந்து நடு வீட்டுக்குள்ளே நிப்பாட்டிவிட்டானேன்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சின்ன வீடு இல்லை, அதனால் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது என்று கூறிக்கொண்டே இருந்தவருடைய முகம் சட்டென மாறியது, மலர்ந்தது. இன்டர்காமை எடுத்து உடனே என்னோடய ரூமுக்கு வையா என்றார். ஓடி வந்து நின்றார் அவருடைய மேனேஜர் சுரேஷ். சுரேஷ், நீ பொன்னேரியில் தானே இருக்கே, உங்கள் வீட்டில் செடி கொடியெல்லாம் இருக்குல்ல, ஒரு ஆட்டுக்குட்டி நான் தர்றேன், வளர்த்துக்கிறியா என்றார். ஆ சரிங்க சரிங்க சார் என்றார் சுரேஷ். நம்ம குட்டியான வண்டியை எடுத்துக்கோ, நேராக என் வீட்டுக்கு போய் என் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, வண்டியில் ஏற்றிக்கோ, அக்கௌண்ட்ஸில் பணம் வாங்கிட்டு வண்டிக்கு டீசல் போட்டுக்கோ, உங்கள் வீட்டுக்கு இப்போவே அதை கொண்டு போயிரு. ஓசியில் ஆடு கிடைக்கப் போகும் மகிழ்ச்சியோ என்னவோ மறுபேச்சு பேசாமல் மறுபடியும் தலையாட்டினார் சுரேஷ். அந்த இலை தழை கீரை காயின்னு நிறைய அதுக்கு என்ன வேணுமோ வாங்கி போட்டு வளர்க்கணும், தெரியுதா? காசு பணம் பத்தலைன்னா எங்கிட்ட அப்பப்போ வேணால் கேட்டு வாங்கிக்கோ. நல்லபடியாக ஆட்டை பார்த்துக்கணும், ஓகே?
6 மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து உன்னோட வீட்டுக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துக்குவேன், தெரியுதா? ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நிம்மதி பெருமூச்சு விட்டார் ராவுத்தர். சுரேஷ் இப்பொழுது வெளியேறினார். அதன் பின்னர் சில நாட்களில் எனக்கும் ராவுத்தருக்கும் சின்னதாக ஒரு மனஸ்தாபம். நான் அவரை சந்தித்து பல வாரங்கள் ஆகிவிட்டன. மறுபடியும் அவர் மட்டன் சாப்பிட ஆரம்பித்து விட்டாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். இந்த ஜென்மத்தில் அந்த ஆட்டுக்குட்டியை யாரும் சாகரிக்க விடமாட்டார் ராவுத்தர் என்று தன்னுடைய அனுபவ பகிர்வை ஒருவர் கூறுவது போல எழுதியிருக்கிறார். இது விகடகவி மின்னிதழில் வெளியான நிஜக்கதைகளின் தொகுப்பான போலார் ரைட் என்ற தொடரில் இடம்பெற்ற ஒரு நிஜம். இந்த நிஜக்கதையின் நாயகன் நைனர் ராவுத்தர் என்று குறிப்பிட்டிருக்கிறார் இதனை எழுதிய Thiru.G. கெளதம் அவர்கள். என்ன நண்பர்களே, இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.